வாழ்க்கையின் துன்பங்களுக்கு துயரங்களுக்கு வடிகாலாக, வாழ்வின் முன்னேற்றங்களுக்கான வழிகாட்டியாக திருக்குர்ஆன் இருக்கிறது. குர்ஆனை புறக்கணித்தவர் மறுமை நாளில் குருடராக எழுப்பப்படுவார். உலகத்திலே வாழ்ந்த ஒவ்வொரு வார்த்தையும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு அங்க அசைவும் பதிவு செய்யப்படுகிறது. எதுவும் மிஸ் ஆகல. பதிவு எப்படிப்பட்ட பதிவு? சாதாரண பதிவு இல்ல, வெறும் புக்கில் எழுதி வைக்கிற எழுத்து இல்ல, உடம்பு முழுத எழுதுறா அல்லாஹ். அல்யௌம நக்திமு அலா அஃப்வாஹிஹிம் வ துகல்லிமுனா ஐதீஹிம் வ தஷ்ஹது அர்ஜுலுஹும் பிமா கானூ யக்ஸிபூன். அந்த நாளில் வாய்களுக்கு நாம் சீல் வைப்போம், முத்திரையிடுவோம். வ துகல்லிமுனா ஐதீஹிம், அவர்களின் கரங்கள் நம்மிடத்திலே பேசும். வ தஷ்ஹது அர்ஜுலுஹும், அவர்களின் கால்கள் சாட்சி சொல்லும். என்னவெல்லாம் செஞ்சான். கையும் காலும் தோலும் கண்ணும் உறுப்புகளும் பேச ஆரம்பிச்சா தப்பிக்க முடியுமா? உலகத்துக்கு தெரியாம என்னெல்லாமோ செய்யணும். மனைவிக்கு தெரியாம கணவர், கணவருக்கு தெரியாம மனைவி, தந்தைக்கு தெரியாமல் பிள்ளை, பிள்ளைக்கு தெரியாமல் தந்தை, முதலாளிக்கு தெரியாமல் தொழிலாளி, தொழிலாளிக்கு தெரியாமல் முதலாளி, தொண்டர்களுக்கு தெரியாமல் தலைவர், தலைவருக்கு தெரியாமல் தொண்டர் என்று அவனுக்கு தெரியல இவனுக்கு தெரியல யாருக்குமே தெரியாம அதை செஞ்ச இதை செஞ்ச அப்படின்னு ஒரு லிஸ்ட் உங்களிடத்துல இருக்கிறது. ஆனால் உங்கள் உடம்புக்கு தெரியாமல், கைக்கு தெரியாமல், காலுக்கு தெரியாமல், தோளுக்கு தெரியாமல் எதையாவது செய்றீங்களா? நாளை மறுமையிலே மனிதன் கேட்பானாம், இந்த தோள்களும் கால்களும் பேச ஆரம்பித்த உடனே லிமஷஹித்தும் அலைனா, உடனே சீல் வாய் சீலை எடுத்து விட்டுருவான்ல. உடனே அவன் கேட்பான், அந்த தோலை பார்த்து கேட்பான், காலை பார்த்து கேட்பான், லிமஷஹித்தும் அலைனா, எனக்கு எதிராகவே பேசுறியப்பா, ஏன்பா இப்படி பேசுற, எப்படிப்பா பேசுற? உலகத்துல வாழும் பொழுது நீ பேசலையே, கை பேசலையே, கால் பேசலையே, தோல் பேசலையே, ஆனா இப்ப பேசுறியே. அப்ப அந்த தோள்கள் சொல்லுமா, காலு அந்தகனல்லாஹு அல்லதி அந்தக குல்ல ஷை வஹுவ கலக்கக்கும் அவ்வல மர்ரா வ இலைஹி துர்ஜஊன். அனைத்தையும் பேச வைத்த அல்லாஹ் இன்றைக்கு எங்களை பேச வைத்திருக்கிறான் சொல்லிட்டு அடுத்து அல்லாஹ் ஒரு கேள்வி கேட்கிறான் பாருங்க. வமா குன்தும் தஸ்ததிரூன அன் யஷ்ஹத அலைக்கும் சம்அுக்கும் வ அப்சாருக்கும் வ ஜுலூதுக்கும் பிமா கானு யாமலூன். வமா குன்தும் தஸ்ததிரூன அன் யஷ்ஹத அலைக்கும் சம்உக்கும், உங்கள் செவிகளுக்கு தெரியாமல், வ அப்சாருக்கும் உங்கள் பார்வைக்கு தெரியாமல், வ ஜுலூதுக்கும் உங்கள் தோள்களுக்கு தெரியாமல் நீங்கள் எதை செய்தீர்கள் சொல்லுங்கள் பார்க்கலாம். யாருக்கும் தெரியாம செஞ்ச, மனைவிக்கு தெரியாம, தந்தைக்கு தெரியாம, தலைவர்.